நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. அன்பர்களே, இந்த உலகம் எவ்வளவு வேகமாக மாறுகிறது. மனிதர்கள் மாறுகிறார்கள், உறவுகள் மாறுகிறது, சூழ்நிலைகள் மாறுகிறது, வாக்குறுதிகள் கூட மாறுகிறது. ஆனால் இத்தனை மாற்றங்களுக்கிடையில் தேவன் சொல்லும் ஒரே ஒரு வாக்கியம், நான் மாறாதவர். தேவன் தம்முடைய குணத்தில் மாறுவதில்லை. அவர் நேசித்தால் அந்த நேசம் குறையாது. அவர் வாக்குத்தத்தம் கொடுத்தால் அதை மறக்க மாட்டார். அவர் கிருபை காட்டினால் அதை திரும்ப பெற மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்கள் பல முறை தேவனை விட்டு விலகினார்கள். அவர்கள் விசுவாசத்தில் தடுமாறினார்கள். ஆனாலும் தேவன் அவர்களை அழிக்கவில்லை. ஏன்? அவர் மாறாத தேவன் என்பதினாலே. இந்த வசனத்தின் இரண்டாம் பகுதி மிகவும் ஆழமானது. ஆகையால் நீங்கள் அழியவில்லை. நாம் இன்று உயிரோடு இருக்கிறோம் என்றால், நாம் இன்னும் ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறோம் என்றால், அது நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்மளுடைய சித்தத்தினால் அல்ல, தேவன் மாறாத கிருபையினாலே. மனிதன் மாறினாலும் தேவன் மாறுவதில்லை. நம்முடைய பாவம் பெரிதானாலும் அவருடைய கிருபை அதை விட பெரிது. நம்முடைய விசுவாசம் குறைந்தாலும் அவருடைய விசுவாசம் ஒரு போதும் குறையாது. ஆகையால் இன்று நாம் பயப்பட வேண்டியதில்லை. நேற்று நம்மை நடத்தின தேவன் இன்றும் நம்மோடு இருக்கிறார். நாளையும் அதே தேவனாக இருப்பார். மாறாத தேவன் இருக்கும்போது நாம் நம்பிக்கையை விட வேண்டிய அவசியமே இல்லை. ஜீவனுள்ள மட்டும் நம்மை வழி நடத்துகிற தேவன் அவர். அவர் மாறாதவர். அவருடைய வார்த்தைகள் மாறாதது. அவருடைய கிருபை மாறாதது. மாறாத தேவனை நாம் இறுக பற்றி கொள்வோமா? கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.